Om Cherma YouTube channel பக்த கோடி அனைவருக்கும் இந்திரா என்னுடைய வணக்கங்கள். வரலட்சுமி_விரதம் தமிழ்நாடு, கர்நாடகா, ஆந்திர பிரதேசம், உத்தர பிரதேசம் மற்றும் மகாராஷ்டிரா ஆகிய மாநிலங்களில் மிகவும் பிரபலமான ஒரு திருவிழாவாகும். இது ஸ்ரவண, ஜூலை, ஆகஸ்ட் சுக்ல பட்சத்தில் வெள்ளிக்கிழமை அனுசரிக்கப்படுகிறது. இந்த ஆண்டு வரலட்சுமி_விரதம் ஆகஸ்ட் 16 2024 அன்று கொண்டாடப்படுகிறது. லட்சுமி தேவிக்கு காணிக்கையாக பல திருமணமான பெண்கள் இந்த நாளில் விரதம் இருந்து தங்கள் குடும்பம் மற்றும் கணவருக்காக ஆசீர்வாதம் பெறுகிறார்கள். வரா என்பது வரங்கள் என்று மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. இது லட்சுமி தன்னை வழிபடுபவர்களுக்கு அருளுகிறாள். 2024 இல் வரலட்சுமி_விரதம் திருவிழாவின் பெயர், தேதி, மாநிலங்கள். வரலட்சுமி_விரதம் வெள்ளிக்கிழமை, ஆகஸ்ட் 16 2024. தமிழ்நாடு, கர்நாடகா, ஆந்திரா, உத்தரப்பிரதேசம் மற்றும் மகாராஷ்டிரா. வரலட்சுமி தேவி பற்றி. வரலட்சுமி_விரதம். வரலட்சுமி பூஜை என்பது செல்வம் மற்றும் செழுமையின் கடவுளான வரலட்சுமியை வழிபடும் ஒரு முக்கியமான நாள். மகாவிஷ்ணுவின் துணைவியாக வரலட்சுமி மகாலட்சுமியின் ஒரு வடிவம். அவள் ஷீர சாகர் என்று அழைக்கப்படும் பாற்கடலில் இருந்து வெளிப்பட்டதாக கூறப்படுகிறது. மேலும் பாற்கடலை போன்ற நிறத்துடன் ஒத்த நிற ஆடைகளை அணிந்தபடி சித்தரிக்கப்படுகிறாள். வரலட்சுமி வரங்களை வழங்குவதோடு தனது பக்தர்களின் அனைத்து விருப்பங்களையும் நிறைவேற்றுவதாக நம்பப்படுகிறது. அதனால் அவள் வரக்கூட்டல் லட்சுமி என்று அழைக்கப்படுகிறாள், அதாவது வரங்களை வழங்கும் லட்சுமி தேவி. வரலட்சுமி_விரதம் தேதி வெள்ளிக்கிழமை, ஆகஸ்ட் 16 2024. சிம்ம லக்ன பூஜை முகூர்த்தம் காலை நேரம் காலை காலை 6:25 முதல் காலை 8:33 வரை. காலம் 2:08. விருச்சிக லக்ன பூஜை முகூர்த்தம் பிற்பகல் நேரம் மதியம் நண்பகல் 12:51 முதல் அதிகாலை 3:06 வரை. காலம் 2:14. கும்ப லக்ன பூஜை முகூர்த்தம் மாலை நேரம் மாலை காலை 7:01 முதல் இரவு காலை 8:38 வரை. காலம் 1 மணி நேரம் 37 நிமிடங்கள். விருஷப லக்ன பூஜை முகூரத் நள்ளிரவு நேரம் இரவு காலை 11:55 முதல் நள்ளிரவு 1:55 வரை. ஆகஸ்ட் 17 2024. காலம் 2:00. வரலட்சுமி_விரதம் எப்படி கொண்டாடப்படுகிறது? திருமணமான பெண்கள் வியாழன் அன்று சூரிய உதயம் முதல் சூரியன் மறையும் வரை விரதம் இருந்து பூஜைக்கான ஏற்பாடுகளை செய்வார்கள்.
வெள்ளிக்கிழமையன்று பக்தர்கள் அதிகாலையில் எழுந்து சூரிய உதயத்திற்கு முன்பாக தலை ஸ்நானம் செய்வார்கள். வீட்டை சுத்தம் செய்து ரங்கோலி மற்றும் கலசத்தால் அலங்கரிக்கின்றனர். கலஷாவில் சந்தன பேஸ்ட் பூசப்பட்டு பிராந்தியத்திற்கு பிராந்தியம் வேறுபடும் பல்வேறு பொருட்களால் நிரப்பப்படுகிறது. கச்சா அரிசி, நாணயங்கள், மஞ்சள் மற்றும் இலைகள் ஆகியவை பானையை நிரப்ப பயன்படுத்தப்படுகின்றன. பின்னர் ஒரு ஸ்வஸ்திகா சின்னம் வரையப்படுகிறது. கடைசியாக கலசத்தை மா இலைகளால் அலங்கரித்து மஞ்சள் தடவிய தேங்காயை மூடி வைக்க வேண்டும். விநாயக பெருமானை வணங்கி ஸ்லோகங்களைச் சொல்லி ஆரத்தி செய்து தெய்வத்திற்கு இனிப்புகளை வழங்குவதன் மூலம் பூஜை தொடங்குகிறது. பெண்கள் தங்கள் கைகளில் மஞ்சள் இழைகளை கட்டிக்கொண்டு பரிசுகளை பரிமாறிக் கொள்வார்கள். புழுங்கலரிசி, பொங்கல் மற்றும் வெல்லத்தால் செய்யப்பட்ட இனிப்புகள் விநியோகிக்கப்படுகின்றன. பக்தர்கள் சனிக்கிழமையன்று சடங்குகளை முடித்து குளித்த பிறகு கலசத்தை அகற்றுகிறார்கள். வரலட்சுமி விரதத்தை கடைபிடிப்பது அமைதி, செழிப்பு மற்றும் நிதி ஆசீர்வாதங்களை கொண்டு வருவதாக நம்பப்படுகிறது. வரலட்சுமி விரதம் பற்றி. வரலட்சுமி விரதம் ஸ்ரவண சுக்ல பட்சத்தின் கடைசி வெள்ளிக்கிழமை அன்று அனுசரிக்கப்படுகிறது. இது ராக்கி மற்றும் ஸ்ரவண பூர்ணிமாவிற்கு சில நாட்களுக்கு முன்பு நிகழும். இந்த விரதம் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பரிந்துரைக்கப்படுகிறது. இருப்பினும் ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா மற்றும் மகாராஷ்டிரா பகுதிகளில் இது முதன்மையாக திருமணமான பெண்களால் அனுசரிக்கப்படுகிறது. குழந்தைகள், வாழ்க்கை துணையின் நல்வாழ்வு மற்றும் ஆடம்பர மற்றும் பிற பூமிக்குரிய சுகங்களை அனுபவிப்பது உட்பட உலக இன்பங்களை விரும்புவதன் மூலம் நோன்பு மேற்கொள்ளப்படுகிறது. ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, தமிழ்நாடு மற்றும் மகாராஷ்டிராவில் வரலட்சுமி விரதம் மிகவும் பிரபலமான விரதம் மற்றும் பூஜை நாள். இந்த மாநிலங்களில் திருமணமான பெண்கள் தங்கள் கணவர் மற்றும் பிற குடும்ப உறுப்பினர்களின் நல்வாழ்வுக்காக வரலட்சுமி பூஜை செய்கிறார்கள். இந்நாளில் வரலட்சுமி தேவியை வழிபடுவது செல்வம், ஸ்ரீ, பூமி, பூ, கற்றல், சரஸ்வதி, அன்பு, பிரிதி, புகழ், கீர்த்தி, அமைதி, சாந்தி ஆகிய 8 தெய்வங்களான அஷ்டலட்சுமியை வழிபடுவதற்கு சமம் என்று நம்பப்படுகிறது. இன்பம், துஷ்டி மற்றும் வலிமை, புஷ்டி. ஆனால் வரலட்சுமி பூஜை தென்னிந்தியாவில் நடைபெறுவது போல் வட இந்திய மாநிலங்களில் அதிகம் கொண்டாடப்படுவதில்லை. வரலட்சுமி விரதம் லட்சுமி தேவியின் அருளை பெறுவதற்கு மிகவும் உகந்த நாட்களில் ஒன்றாகும். வரலட்சுமி விரதத்தின் முக்கியத்துவம். வரலட்சுமி பூஜை என்றும் அழைக்கப்படும் வரலட்சுமி விரதம் ஆண்களும் பெண்களும் வரலட்சுமி தேவியை வழிபடும் ஒரு குறிப்பிடத்தக்க மத அனுசரிப்பு ஆகும்.
அவள் செல்வம், செழிப்பு, தைரியம், ஞானம் மற்றும் கருவுறுதல் ஆகியவற்றின் தெய்வீக அருளாளர் என்று போற்றப்படுகிறாள். இந்த விரதத்தின் போது பக்தர்கள் தங்களுக்கும் தங்கள் குடும்பத்தினருக்கும் ஏராளமான ஆசீர்வாதங்களை நாடுகிறார்கள். வரலட்சுமி பூஜையில் பங்கேற்பது லக்ஷ்மி தேவியின் 8 விதவிதமான வெளிப்பாடுகளையும் போற்றுவதற்கு ஒப்பானது என்று நம்பப்படுகிறது. இந்த சடங்கு பல்வேறு சாதகமான விளைவுகளை ஏற்படுத்தும் என்று கருதப்படுகிறது. அவற்றுள் தனம், பண பலன்கள். இந்த சடங்கு நிதி செழிப்பு மற்றும் செல்வத்தை ஈர்க்கும் என்று நம்பப்படுகிறது. தானியம், உணவு மற்றும் தானியங்கள் மிகுதியாக பக்தர்கள் தங்கள் வாழ்க்கையில் ஏராளமான உணவு மற்றும் தானியங்களை எதிர்பார்க்கிறார்கள். ஆரோக்கியம், நல்ல ஆரோக்கியம், நல்ல உடல் நலனுக்காக ஆசீர்வாதம் தேடுதல். சம்பத், செல்வம் மற்றும் சொத்து, பொருள் சொத்துக்கள் மற்றும் செல்வச் சேர்க்கைக்கு ஆசைப்படுபவர். சந்தானம், நல்லொழுக்கமுள்ள சந்ததிகள், நல்லொழுக்கமுள்ள மற்றும் ஆரோக்கியமான சந்ததியினரின் பிறப்புக்கான நம்பிக்கை. தீர்க்க சுமங்கலி பாக்கியம், கணவரின் நீண்ட ஆயுள், ஒருவரின் துணையின் நீண்ட ஆயுளுக்கு ஆசைப்படுதல். வீரம், தைரியம், சவால்களை எதிர்கொள்ள உள்வலிமை மற்றும் தைரியத்தை நாடுதல். கஜலக்ஷ்மி, கடன்களில் இருந்து விடுதலை, கடன்கள் மற்றும் நிதிச் சுமைகளில் இருந்து விடுபட ஆசைப்படுபவர். திருமணமான பெண்கள் இந்த நாளில் பாரம்பரியமாக விரதம் இருந்து பூஜை செய்த பிறகு தங்கள் நோன்பை முறித்துக் கொள்கிறார்கள். வரலட்சுமி விரதம் என்பது பக்தியை வெளிப்படுத்தவும் வரலட்சுமி தேவியிடம் ஆசீர்வாதம் பெறவும் ஒரு வழியாகும். இறுதியில் வாழ்க்கையில் பல்வேறு வகையான செழிப்பு மற்றும் நல்வாழ்வை நோக்கமாக கொண்டுள்ளது. நன்றி.